காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. எண்ணற்ற கிருஷ்ண பக்தர்களுடைய கதையை நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் பௌராணிகள் என்று சொல்லப்படுகின்ற ஹரி பாகவதர்கள் அவர்களுடைய பங்கு என்ன, இதை பற்றிய ஒரு நிகழ்வை நாம் இன்று காணலாம். நாம் 12 ஆழ்வார்களிலே குலசேகர ஆழ்வாருடைய வைபவத்தை பற்றி பார்த்திருக்கலாம். அவர் தன்னுடைய அரண்மனையிலே ஒரு ஹரி பாகவதரை ராமாயண கதையை சொல்லும்படி பணிந்து கேட்டுக்கொண்டாராம். அந்த பௌராணிகரோ ரொம்பவும் அற்புதமாக சொற்பொழிவை ஆற்றி வந்தார். அப்பொழுது ஒரு முக்கியமான கட்டம் என்னன்னா, வனவாசத்தின் பொழுது ராமச்சந்திரமூர்த்தி, லக்ஷ்மணன், சீதை இருக்கிறார்கள். அப்பொழுது ராமனை எதிர்க்க அசுரர்கள் வருகின்றார்களாம். அப்பொழுது அவர் ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்றாராம் குலசேகர ஆழ்வார். என்னன்னா, அவ்வளவு நேரமும் மெய் மறந்து அந்த ராமாயண கதையை கேட்டுக்கொண்டே வந்தாராம். இப்பொழுது தனியாக இருக்கின்ற ராமபிரானிடம் அசுரர்கள் கூட்டமாக சென்று போரிடப் போகிறார்கள் என்ற செய்தியை சொன்னவுடன் இவருக்கு துள்ளி எழுந்து ஒரு உணர்வு தோன்றியதாம். என்னன்னா, நால்வகை சேனையும் புறப்படட்டும், படைகள் எல்லாம் தயாராகட்டும் அப்படின்ற ஒரு ஆணையை கொடுக்கின்றாராம். இது கதை சொல்லக்கூடிய தருணம். இது நடந்து முடிந்து எவ்வளவோ யுகங்கள் ஆகிவிட்டன. ஆனால் இப்பொழுதுதான் நடந்தார் போன்ற ஒரு அருமையான பிரவசனத்தை கொடுத்திருப்பார் பௌராணிகர். இப்படி குலசேகர ஆழ்வார் ராமாயணது காவியத்திலே தன்னுடைய மனதை பறிகொடுத்திருந்தார். அவர் இயற்றிய நூல்கள் 4000 திவ்ய பிரபந்தத்திலே இடம்பெற்றிருக்கின்றன. அதிலே ஒரு பெருமாள் திருமொழி என்ற ஒரு அருமையான நூல் இயற்றியிருப்பார். முகுந்த மாலை என்று வடமொழியிலே ஒரு அற்புதமான நூலையும் இயற்றியிருப்பார். இவை இரண்டும் பொக்கிஷங்கள். ஏன்னா ஒரு வசனம் சொல்லுவாங்க என்னன்னா, பெருமாளை அறியாதார் பெருமானை அறியார். ஏன்னா குலசேகர ஆழ்வாரை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கவில்லை என்றால் நீங்கள் பெருமாளை பற்றியும் நினைத்திருக்க வாய்ப்பில்லை. இப்படிப்பட்ட ஒரு அருமையான சொலவடை உண்டு. இவர் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய மனதை ஆன்மீகத்தின் பக்கம் திருப்புகின்றார். ராமாயண கதைகளில் இவருடைய மனம் லயித்திருந்தது. ராமனது உருவத்தையும் ராமனது திருவடிகளையும் ராமனது பெருமையையும் ராமதாரக மந்திரத்தையுமே தனது நியமமாக கொண்டிருந்தார். இவருக்கு தன்னுடைய அரசாட்சி நடத்த மனம் கிடையாது. நாம வைணவத்துல கோவில்னு சொன்னாக்கா அது ஸ்ரீரங்கத்தை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல். இவருக்கு ஸ்ரீரங்கம் சென்று அங்கு உறைந்திருக்கக்கூடிய அரங்கநாத பெருமானை சேவிக்க வேண்டும் என்று நெஞ்சு கொள்ளாத ஆசை இருந்தது. ஆனா இவரோ ராஜா, இவர் இப்படி சென்று விட்டால் நாட்டை ஆள்வது யார், ராஜாங்கம் செய்வது யார், மக்களை காப்பாற்றுவது யார்? இந்த கவலை அமைச்சர்களுக்கு. அப்போ என்ன நடந்ததுன்னா, இவர் ஒரு அர்ச்சாவதார மூர்த்தியை தன்னுடைய அரண்மனையிலே பிரதிஷ்டை செய்திருந்தார். ஒவ்வொரு நாளும் அந்த திருமேனிக்கு அற்புதமாக அலங்காரங்கள், தீபாராதனை எல்லாம் நடைபெறும் விமரிசையாக. அவருடைய அரண்மனையிலே இன்னார் தான் நுழைய வேண்டும், இன்னார் நுழையக்கூடாது என்ற கட்டுப்பாடுகள் கிடையாது. நீங்கள் வைணவர் என்றால் உங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். நீங்கள் எந்தவித கட்டுக்களும் இல்லாமல் தாராளமாக உள்ளே சென்று இறைவனை சேவிக்கலாம், வணங்கலாம். இது அவருடைய நடைமுறை. இதை பயன்படுத்தி கொள்கின்றார்கள் மந்திரிமார்கள். அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு சூழ்ச்சி, இந்த அர்ச்சாவதார திருமேனியில பல ஆபரணங்கள் அணிவிக்கப்படும். அதுல ஒரு நவரத்தன மாலையை எடுத்துக்கொண்டார்களாம் இவர்களே. ஆனால் ஒரு பொய்யான குற்றச்சாட்டை முன்வைத்தார்களாம் குலசேகர ஆழ்வாரிடம். என்னன்னா, மன்னா, நீங்களோ கட்டுப்பாடுகளை விதிக்கவில்லை, பல பேர் வருகிறார்கள் அரண்மனைக்குள்ள, யாரோ ஒரு பக்தர், யாரோ ஒரு பாகவதர் இந்த அர்ச்சாவதார திருமேனியிலிருந்து ஒரு நவரத்தன மாலையை திருடிவிட்டார்கள் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை உரைக்கும் பொழுது எவ்வளவு திடமாக சொல்கின்றார் பாருங்கள் குலசேகர ஆழ்வார். ஒரு காலம் ஒரு தூய வைணவன் இத்தகைய பாவச் செயல்களை செய்ய மாட்டான் அப்படின்னு ரொம்ப உறுதியாக சொல்கின்றாராம். ஆனா மந்திரிகள் என்ன பண்றாங்க, இல்லை அரசே, கட்டாயமாக யாரோ எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்கள், திருடி கொண்டு போய் விட்டார்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன பண்றார் பாருங்க குலசேகர ஆழ்வார். ஒரு கொடிய நஞ்சு உடைய பாம்பை ஒரு குடத்தில் இட்டு அந்த குடத்தை கொண்டு வர சொல்கின்றார். அது விஷப்பல் பிடுங்கப்படாத நாகம், கொடிய விஷம். அது தீண்டினாலே ஒரு நாழிகைக்குள் மரணம் நிச்சயம் உறுதி. அதிலே கையை விட்டு ஒரு வார்த்தை உரைக்கின்றார் பாருங்கள் குலசேகர ஆழ்வார். ஒரு ஹரி பாகவதர், ஒரு ஹரி பக்தர் இந்த நவரத்தன மாலையை திருடி இருந்தால் எனக்கு மரணம் நிகழட்டும் அப்படின்னு உறுதியாக தன்னுடைய கையை அந்த நச்சு பாம்பிடம் நீட்டுகின்றாராம். ஆதிசேஷனாக விளங்கக்கூடிய நாகத்துக்கு தெரியாதா இவர் உண்மையை உரைக்கின்றாரா பொய் உரைக்கின்றாரா என்று? நாகம் அவரை தீண்டவில்லை. ஆனா ராஜாவுக்கு கோபம் வந்துடுச்சு. ஏன்னா நீங்கள் என்னை குற்றம் சொல்லியிருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் ஹரி பக்தர்களை, ஹரி பாகவதர்களை நீங்கள் பொய்யாக சொன்னீர்கள் அல்லவா, பொய் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கினீர்கள் அல்லவா, எதற்காக இப்படி செய்தீர்கள்? இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காகத்தானே, எனக்கு இந்த ராஜ்யம் வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி அரங்கநாத பெருமானுடைய திருவடிகளை சேவிக்க புறப்பட்டு விட்டாராம் திருச்சி ஸ்ரீரங்கத்திற்கு. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு உண்டு பன்னிரு ஆழ்வார்களுடைய வைபவத்திலே. நாம் இப்ப கதைக்கு வருவோம். ஏன்னா இந்த முன்னுரையை சொன்னால் கதை மிகவும் நன்றாக இருக்கும். ஏன்னா பௌராணிகர்கள் நாம சொல்லுவோம் இல்லையா, ஹரி பாகவதர்கள், ராமாயண பிரவசனம் செய்பவர்கள், அவர்களுடைய பங்கு அளப்பரியது. ஏன்னா நம்ம மெய்மறந்து கேட்டுக்கிட்டு இருப்போம் இல்லையா. ஒருத்தர் கதை சொல்றாருன்னா இறை உணர்வில் தோய்ந்திருந்து நாம் கேட்போம். திடீரென்று துள்ளி எழுவோம், ஆ ராமா உனக்கா இந்த சோதனை அப்படின்னு நாம நினைப்போம். எதற்காக அப்படி செய்கின்றோம்? ஏன்னா கதை சொல்பவர்களுடைய அந்த நேர்த்தியான பாங்கு அப்படிப்பட்டதாக இருக்கும். அவர்கள் ரொம்ப இறைபக்தியோட அருமையான கதையை சொல்வார்கள். இப்படித்தான் பாரத நாட்டிலே ஒரு குறுநில மன்னன், அவனுடைய பெயர் ராமராஜன். அவனுக்கு என்ன ஒரு நியமம்னா, ராமாயண கதைகளை கேட்பதற்கு அவனுக்கு அலாதி பிரியம். ஒரு ஹரிபாகவதரை அவன் அந்த அரண்மனை பௌராணிகராக நியமித்திருந்தான். அவர் என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு நாளும் அரண்மனைக்கு வந்து ராமாயண கதைகளை சொல்வாராம். இந்த ராமராஜன் என்ற ராஜா என்ன பண்ணுவான்னா, ராமருக்கு ஏதாவது துன்பம் என்று சொன்னால் அதை கேட்டுக்கொண்டிருந்து விட்டு சும்மா இருக்க மாட்டானாம். ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லுவானா. ஏன்னா ராமர் மீது ராமராஜனுக்கு அளப்பரிய பக்தி. அந்த அரண்மனையில ஒரு அர்ச்சாவதார திருமேனியும் வடித்திருந்தார்கள், அதை பிரதிஷ்டை செய்திருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அந்த ராமனது திருமேனிக்கு அலங்காரங்கள், பூக்கள், தீபாராதனை எல்லாம் நடைபெறும். இந்த பௌராணிகர் நாம சொல்லுவோம் இல்லையா, ஹரிபாகவதர், அவர் ஒவ்வொரு நாளும் கதை சொல்வாராம் அரண்மனைக்கு வந்து. இவருக்கு ஒரு விஷயம் புலப்பட்டு விட்டது. அது என்னன்னா, இந்த ராமராஜனுக்கு ஒரு பழக்கம் உண்டு. நாம சொன்னோம் இல்லையா, ராமனுக்கு ஒரு கஷ்டம்னா இவர் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிடுவாராம். இவர் கதை சொல்ற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது இந்த ஹரிபாகவதர். ஆனா இவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது. அதனால் அவர் என்ன பண்றார், தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு சொல்கின்றாராம், அப்பா எனக்கோ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, நீ என்ன பண்ற, நான் தினந்தோறும் ராமாயண பிரவசனம் செய்வது வழக்கம் ராஜாவுடைய அரண்மனையில, நீ இன்று சென்று ராமாயண கதையை சொல்ல வேண்டும். ஆனால் ஒரு நிபந்தனையை சொன்னாராம். என்னன்னா, நீ மறந்தும் கூட ராமனுக்கு ஒரு துன்பம் நேர்ந்தது என்பதை பற்றி ஒரு காலம் சொல்லாதே அப்படின்னு. எதற்காக இப்படி தகப்பனார் சொல்கின்றார் என்று மகன் கேட்கவில்லை. அவனுக்கு ரொம்ப பிடித்தது என்னன்னா, ராமாயணத்துல மாரீச்சன் வதம்னு ஒரு பகுதி உண்டு. அது என்னன்னா, வனவாசத்தின் போது சீதை, ராமன், லக்ஷ்மணன் மூன்று பேரும் ஒரு பர்ணசாலையில் இருப்பார்கள். அப்பொழுது ராவணனுடைய தூண்டுதலால் மாரீச்சன் என்ற ஒரு அசுரன் என்ன பண்ணுவான், ஒரு பொன்மான் மாதிரி உருக்கொண்டு வருவான். அப்போ சீதா அதை பார்த்துவிட்டு அதனுடைய அழகில் கவரப்படுவாள். இந்த மானை கொஞ்சம் பிடித்து தாருங்களேன், நான் விளையாடுவதற்கு அப்படின்னு ஒரு கொஞ்சல் மொழியோடு சொல்லும் பொழுது ராமர் வேண்டாம்னா சொல்லுவார், மறுப்பாரு. அப்போ என்ன நடந்ததுன்னா, இந்த கதையை சொல்லி கொண்டு வருகின்றானாம் இந்த சிறுவன். அப்போ இந்த மாரீச்சன் என்னும் அசுரன் என்ன பண்றான், மாயமானாக உருக்கொண்டு பார்ப்பதற்கே கண்ணை கவரும் தோற்றம், மருண்டு மருண்டு பார்க்கின்றான் தன்னுடைய விழிகளால. சீதாதேவிக்கு ஆசை வந்து விடுகின்றது. காட்டுல ராமன் கிட்ட கேட்கிறா, சுவாமி இந்த மானை தாங்கள் பிடித்து தர முடியுமா அப்படின்னு.
ராமர் என்ன பண்றாரு, சீதா கேட்டு வேண்டாம் என்று சொல்வாரா? அவர் புறப்பட்டு விட்டாராம் அதை பிடிப்பதற்கு. அதுவா ஓடி ஓடி கொஞ்சம் விளையாட்டு காட்டுகின்றது, மறைந்து மறைந்து பார்க்கின்றது, பிடிபடவில்லை வெகு சுலபத்துல. இப்படியே காட்டின் வெகு தூரத்துக்கு வந்து விட்டார்கள். சீதாதேவியோ அங்கே காத்து கொண்டிருக்கின்றாள். லக்ஷ்மணன் கூடவே நிற்கின்றான். லக்ஷ்மணனுக்கு ஒரு எண்ணம் என்னன்னா, முதல்லயே தெரிந்து விடுகிறது, இது மாயமான், இது உண்மையான மான் கிடையாது அப்படின்னு. ஆனா சீதாதேவி ஆசையோடு கேட்கின்றார்கள், நாம மறுமொழி சொல்லணுமா அப்படின்னு மௌனமாக இருந்து விடுகின்றான். இப்போ நேரம் கடந்து கொண்டே போய் கொண்டிருக்கின்றது. ராமர் கொஞ்சம் களைப்படைந்து விட்டார். ஏன்னா அவருக்கு இது அரக்கர்களோட சூழ்ச்சி அப்படின்ற உண்மை புரிந்து விட்டது. சரி, பார்க்கிறாரு. தன்னுடைய அம்புரா துணியில இருந்து ஒரு அம்பை எடுத்து வில்லிலே நான் பூட்டி அடித்து விடுகின்றார். ஆனா இப்ப பாருங்க, ஒரு விஷயம் நடக்குது. இந்த மாரிச்சன் என்ன மசுரன் எப்படி இறக்கின்றான் என்று சொன்னால், ராமனுடைய குரல்ல கத்துறானா. எப்படின்னா, ஹே சீதா, ஹே ராமா அப்படின்னு கத்துவான். எப்படின்னா லக்ஷ்மணா அப்படின்னு கத்துறானா ராமருடைய குரல்ல. அப்போ தூரத்துல பர்ணசாலையில உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற சீதாதேவிக்கு கொஞ்சம் பயம் வந்து விடுகின்றது. ஏன்னா இது ராமருடைய குரல் அல்லவா, என்னன்னு கூப்பிடுறான் இந்த மாரிச்சன் என்னும் அசுரன், ஹே சீதா, ஹே லக்ஷ்மணான்னு கூப்பிடுறான் இல்லையா? அப்ப அவருக்கு ஏதோ ஆபத்து போல இருக்கு, அந்த ஆபத்துக்கு உதவி தேவைப்பட்டு தான் இவர் கூப்பிடுறாரு, நீ உடனே சென்று பார்த்து வா அப்படின்னு சொல்றாளாம் சீதாதேவி. ஆனா லக்ஷ்மணன் சொல்றானா, ராமருக்கு எத்தகைய இடரும் நேரிடாது, அவருடைய ராமபாணத்திற்கு நிகர் கிடையாது, அதன் மூலம் அவர் மூவுலகத்தையும் வென்று விடுவார், நீங்கள் ஒரு சிறிதும் கவலைப்பட வேண்டாம்னு எவ்வளவு சொல்லியும் கேட்கவில்லை சீதாதேவி. அவளுக்கு கோபம் வந்து விடுகின்றது. நிந்தனை செய்கின்றாள் லக்ஷ்மணனை. ரொம்பவும் கோபத்தோடும் உக்கிரத்தோடும் வார்த்தைகளை கொட்டும் பொழுது லக்ஷ்மணனுக்கு வேறு வழி தெரியவில்லை. சரி, அன்னியார் முறையிடுகிறார்கள், போ என்று சொல்கின்றார்கள், காப்பாற்று என்று வேண்டுகின்றார்கள். லக்ஷ்மணன் என்ன பண்றான், தன்னுடைய அம்பை எடுத்து ராமதாரக மந்திரத்தை சொல்லி, இந்த பர்ணசாலையை விட்டு நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது, ஒரு கோடு கிழிக்கின்றான், லக்ஷ்மண கோடு என்று அதற்கு பெயர். இதை தாண்டி யார் வந்தாலும் நீங்கள் வெளியே போக வேண்டாம், நான் வரும் வரை இங்கேயே இருங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு புறப்படுகின்றானாம். இந்த கதையை சொல்லி கொண்டு வருகின்றான் இந்த ஹரி பாகவதருடைய பிள்ளை. இந்த கதையில பாருங்க, இந்த ராமருடைய அம்புப்பட்டு மாரிச்சன் இறந்தான் அல்லவா? அப்போ சொல்லும் பொழுது இவர் துள்ளி எழுந்து ஒரு வார்த்தை சொல்றாராம் ராமராஜன். என்னன்னா, ராமபானத்தின் உயர்வே உயர்வப்பா, எவ்வளவு சிறப்பு, ஒரே பானத்தின் மூலம் மாரிச்சன் இறந்து விட்டான் அல்லவா அப்படின்னு துள்ளி குதிக்கின்றாராம். இது வரைக்கும் சொன்னா பரவாயில்லை. ஏன்னா அவர் என்ன சொல்லி அனுப்பிச்சாரு கண்டிஷன், ராமனது வெற்றியை மட்டும் சொல்லு, ஒரு பொழுதும் துக்கத்தை பற்றி சொல்லாதே அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்புனார். ஆனா இந்த பிள்ளைக்கு என்ன ஒரு ஆசைனா, இந்த தசகண்ட ராவணன் சீதையை பிடித்து கொண்டு வருகின்றான் அல்லவா, அந்த பரணத்தை சொல்ல வேண்டும் என்று இவனுக்கு ஆசை வந்து விட்டது. அவன் என்ன சொல்றான் பாருங்க அடுத்தது. இப்போ இந்த லக்ஷ்மண கோட்டை கிழித்து விட்டு சென்றான் அல்லவா லக்ஷ்மணன், அவன் கிளம்பி போய்விட்டான். இப்ப கபட சன்னியாசி வேடம் எடுத்துக்கொண்டு வருகின்றான் ராவணன். அவனுக்கா 10 தலை, ஆனா இப்பொழுது ஒரே தலை, துறவி மாதிரியான கோலம், பிச்சையிடும் தோற்றம். அதனால வந்து கேட்கிறானா, அம்மா தாயே பிச்சையிடுங்கள் அப்படின்னு. சீதாதேவி பார்க்கிறாள். சரி, ஏதோ ஒரு சன்னியாசி வந்து கேட்கின்றார் இந்த காட்டில் அப்படின்னு இவ சாப்பாடு எடுத்துட்டு வரலாம்னு புறப்படுறாளாம். ஆனா இந்த லக்ஷ்மண கோட்டை தாண்டி உள்ள வரலான்னு பார்க்கிறானா இந்த ராவணன், அவனால வர முடியல. லக்ஷ்மணன் என்றால் சும்மாவா? ராமருடைய தம்பி அல்லவா? அவருக்கு எத்தகைய வலிமை இருக்கும்? 14 வருடங்கள் உறங்காமல் இருந்தவர் அல்லவா? எத்தனை பெரிய தவ வாழ்வு அவருடையது. அவனால தாண்டி வர முடியல உள்ள. இவன் அப்படியே நிக்கிறான். அப்போ சீதாதேவி கிட்ட சொல்றான், அம்மா நீங்க பிச்சை இடுறது இடுறீங்க, கொஞ்சம் தாண்டி வெளியே வந்து தான் இடுங்களாம் அப்படின்னு. சீதாதேவிக்கு இந்த கபடம் புரியவில்லை. அவ என்ன பண்றா, ரொம்ப கேஷுவல்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப இயல்பாக வெளியே வந்து இந்த சன்னியாசியால நமக்கு என்ன துன்பம் நேர்ந்து விட போகிறது அப்படின்ற எண்ணம் சீதாதேவிக்கு. இந்த லக்ஷ்மண கோட்டை தாண்டி வெளியே வந்து நின்னதுதான் தாமதம். ராவணனுக்கு சந்தோஷம். ஏன்னா இப்போ காட்டுக்குள்ள போயிருக்காங்க இல்லையா, அண்ணனும் தம்பியுமான ராமனும் லக்ஷ்மணனும் திரும்பி வந்தா நாம மீள முடியாதுன்னு அவனுக்கு நிச்சயமாக தெரியும். ராமபாணத்தால் ராவணனை கொன்றுவிட முடியும், இது நன்றாக தெரிந்திருந்தது ராவணனுக்கு. இந்த வாய்ப்பை நழுவ விடவில்லை அந்த அரக்கன். அவன் என்ன பண்றான், சீதாதேவியுடைய கண்களிலிருந்து கண்ணீர் சோர, கைகளும் கால்களும் பதற, மனம் நெஞ்சம் எல்லாம் துடிக்க, அவ வந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு நிராதரவாக அப்படி நின்று கொண்டிருக்கும் பொழுது இந்த தசகண்ட ராவணன் தன்னுடைய சுய உருவை எடுத்துக்கொண்டு சீதாதேவியை தூக்கி கொண்டு புறப்படுகின்றான் அப்படின்னு சொன்ன உடனே இந்த ராமராஜனுக்கு தன்னுணர்வு மறந்து விட்டது. ராமா, இப்படி ஆகிவிட்டதே, சீதாதேவிக்கு இத்தகைய கொடுமையான நிலைமையா அப்படின்னு தன்னை மறந்து ஆசனத்தை விட்டு அவன் கதறுகின்றானாம். ஏன்னா அவர் முன்னாடியே சொல்லி சொல்லி அனுப்பியிருந்தாரு, ஒரு பொழுதும் ராமனுடைய வெற்றியை சொல்ல வேண்டுமே அன்றி ராமன் கஷ்டப்பட்டதையோ சீதாதேவி பிடிபட்டதையோ சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சோம். இந்த சிறு பிள்ளை சொல்லிவிட்டான். அப்படியே மூர்ச்சித்து விழுந்து விட்டாராம் ராமராஜன். ஏன்னா கதையோட லாவகம் அப்படி, அவ்வளவு அருமையாக கதையை உரைக்கின்றான் அவன். இப்பொழுதுதான் நடந்தார் போன்ற ஒரு அற்புதமான சொல்லாற்றல் அவனுடையது. இவர் அப்படியே மூர்ச்சித்து விழுந்து விட்டார். அப்புறம் பாருங்க மறுநாள் என்ன பண்றாருன்னு இவன் வந்து சொல்றான் வீட்டுல, அப்பா இன்று நான் இந்த கதையை சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ரொம்ப கண்டிஷனா சொல்லிடுறாராம், நீ மறுநாள் போய் கதையை சொல்லும் பொழுது ராமாயண இந்த படனத்தை தயவு செய்து வெற்றியை மட்டும் சொல்லப்பா, ஒரு பொழுதும் ராமர் கஷ்டப்பட்டார் என்று சொல்லாதே அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம். மறுநாள் வரான் பிள்ளை. மறுபடியும் ராமாயண பிரவசனம் தொடங்கியது. இந்த ஹரிபாகவத கதை சொல்வதற்கு இந்த சிறுவனும் தயார். ராமராஜனும் ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கின்றார். இவன் பாருங்க கதையை ஆரம்பிக்கின்றான். எப்படின்னா, இப்போ சீதாதேவி பிடிபட்டு விட்டால் அல்லவா, இதை பார்த்தவர் யார்? யார் சொல்ல முடியும் சாட்சி? ஏன்னா எப்படி தூக்கிட்டு போனான்னு யாருக்கும் தெரியாது. அவங்க காட்டுல வெகு தொலைவு போய்விட்டு திரும்பி வருகின்றார்கள். மாரீச்சன் வதம் முடிந்த பிற்பாடு வந்து பார்த்தால் பர்ணசாலையிலே சீதாதேவியை காணவில்லை. ராமருக்கு ரொம்ப தவிப்பு. ஏன்னா சீதை பிரிந்து ஒரு கணம் கூட அவர் இருந்தது கிடையாது. வனவாசத்தின் போது கூட எப்பொழுதும் நிழல் போல கூடவே இருப்பார். இப்போ காணவில்லை என்றவுடன் அவருக்கு உயிரே போய்விட்டார் போன்ற ஒரு துடிப்பு. அப்போ இவர் என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு தடயமும் கிடைக்கவில்லை. சீதாதேவி எங்கு போனாள் என்பது பற்றி யாரிடம் கேட்க முடியும்? காட்டிலே யார் சொல்லுவார்கள் அந்த தகவலை? அப்போ அவங்க என்ன பண்றாங்க, கிஷ்கிந்தைக்கு வருகிறார்கள். அங்கே சுக்கிரீவனுடைய நட்பு கிடைக்கின்றது. அவர் மூலம் படைகளை திரட்டி கொண்டு 4 பக்கமும் சென்று தேடுகின்றார்கள் சீதா பிராட்டியை. இதிலே 3 பக்கம் சென்று தேடும் பொழுது கிடைக்கவில்லை. சீதையை பற்றி ஒரு தகவலும் அறிய முடியவில்லை அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கிறது. அப்போ எஞ்சி இருப்பது தெற்கு பக்கம் மட்டுமே. அந்த இடத்துக்கு போகத்தான் அனுமனை அனுப்புகிறார்கள். இப்போ இந்த கதையை சொல்லிக்கிட்டு வரானா. அப்ப பாருங்க, ராமருக்கு இப்பொழுது படைபலம் கிடையாது, எந்த வில் வீரர்களும் கிடையாது அவரை சுற்றி. வெறுமனே அவர் மாத்திரம் இருக்கிறார், கூட லக்ஷ்மணன் இருக்கின்றான். படைபலம் இல்லாத நிலையில தனியாக எப்படி சென்று தேட முடியும் சீதா பிராட்டியை? இப்படி சொன்னவுடன் இவருக்கு கோபம் வந்து விட்டதான். யாருக்குன்னா ராமராஜனுக்கு. அவர் என்ன நினைக்கிறாரு, ராமா நீ இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் பொழுது நான் நால்வகை படையோடும் இங்க சேனையோடும் நான் எங்கே சும்மா உட்கார்ந்து இருக்க முடியும், உடனே புறப்படட்டும் படைகள் அப்படின்னு ஒரு ஆணையை இட்டு விட்டாராம் ராமராஜன். ஏன்னா கதை சொல்கின்ற பாங்கு அப்படிப்பட்டது, நேர்த்தி அப்படிப்பட்டது. இதை சொன்ன உடனே ராமருக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக போய்விட்டதாம். ஏன்னா எத்தகைய உள்ளன்போடு மெய்யன்போடு இந்த கதையை அவன் கேட்டிருக்க முடியும், எவ்வளவு பாசம் இருக்க முடியும் ராமர் மீது. ராமருக்கு ஒரு கஷ்டம் என்றால் எப்படி துடிக்கின்றது இவனுடைய இதயம். இதை பார்த்த உடனே ராமருக்கே ஆசையாக போய்விட்டதாம். நாம சொன்னோம் இல்லையா, அரண்மனையில ஒரு அச்சாவதார திருமேனி இருக்கின்றது என்று. அவர் உண்மையாகவே அங்கே தரிசனம் கொடுத்தாராம். அப்போ அவர் சொல்றாராம், காதில் குண்டலம் கையில் வில்லோடு தண்டை காலில் சலங்கை குலுங்க அண்டையில் வந்து அருளே புரிகன்னு பாடுறாரு இல்லையா கவியரசு கண்ணதாசன். அப்படிப்பட்ட ரூபம், அழகான உருவம் ராமருடையது.
ஓவியத்தில் சொல்ல ஒண்ணா உருவத்தன் என்று கம்பர் பாடியிருப்பார் அல்லவா, அப்படிப்பட்ட தரிசனத்தை கொடுத்தாராம் ராமராஜனுக்கு. அவர் சொல்றாராம், எவ்வளவு மெய்யன்பு உன்னுடையது, எனக்கு ஒரு கஷ்டம் எப்பொழுதோ நேர்ந்தது, அது இந்த யுகத்தில் கிடையாது, ஆனால் இப்பொழுதுதான் நிகழ்ந்தார் போல எவ்வளவு துடிப்பு உன்னுடைய நெஞ்சத்துல, எவ்வளவு உண்மையான பக்தன் நீ அப்படின்னு அவனுக்கு காட்சி கொடுத்து தரிசனம் கொடுத்து அவனுக்கு தன்னுடைய அருளை கொடுக்கின்றாராம். ராமராஜனுக்கு மட்டும் கிடையாது, சுற்றி கேட்டுக்கொண்டிருந்தார்கள் அல்லவா ராமாயண பிரவசனத்தை, அவர்களும் இந்த தகுதியை பெற்றிருந்தார்கள், அவர்களுக்கும் அந்த தரிசனம் கிடைத்தது. இதன் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்கின்றோம்? உண்மையான மெய்யன்புக்கு இறைவனுடைய அருள் நிச்சயம் கிட்டும். இதுதான் இந்த மகாபக்த விஜயத்திலே ராமராஜன் என்கின்ற அரசனது கதை. நாமும் ராமனுடைய திருவடிகளை பணிந்து நம்முடைய கோரிக்கைகளை வைப்போமாக. ஸ்ரீ ராம ஜெயம். வாழ்க ராம பக்தர்கள், வளர்க ராம கதை. மீண்டும் சந்திப்போம் ஒரு அற்புதமான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.